Hi friends, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு hair growth water, so spray பண்ணுற மாதிரியான ஒரு வாட்டர் தான் வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். அண்டு நம்ம நம்மள நிறைய பேருக்கு வந்து ஹேர் ஃபால் ஆகும். நார்மலி ஹேர் ஃபாலுங்கிறது it's a common thing தான். பட் இருந்தாலுமே நமக்கு அதிகமாக ஹேர் ஃபால் ஆகுறது, ஹேர் லாஸ் ஆகுறது, இந்த மாதிரியெல்லாம் விஷயங்கள் நடந்துகிட்ருக்கும். ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய ரீசன்ஸ் இருக்குது. ஸ்ட்ரெஸ்ஸுங்கிறது ஒரு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ரீசன். நம்ம வந்து எதுக்கெடுத்தாலும் ஸ்ட்ரெஸ் ஆகுறது, ஒழுங்காக தூங்காதது, இதெல்லாமே வந்து நம்மளோட ஹேர் வந்து ஃபால் ஆகுறதுக்கு ஒரு ரொம்ப ஆர் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் ரீசன் அப்படின்னு சொல்லலாம். அண்ட் நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஹார்மோனல் இம்பேலன்ஸ். நம்மளோட ஹார்மோன் வந்து ப்ராப்பராக பேலன்ஸ்டாக இல்லாமல் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்மளோட ஹேர் வந்து நிறைய வந்து ஃபால் ஆகும். அண்ட் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஜெனட்டிக்கலி வந்து நிறைய பேருக்கு வந்து ஹேர் வந்து டென்சிட்டி கம்மியாக இருக்கும், அந்த மாதிரியெல்லாம் இருக்கும். ஸோ அதுவும் ஒரு ரீசனாக இருக்கலாம். இந்த மாதிரி நிறைய ரீசன்ஸ் இருக்குது. ஸோ ப்ரெக்னென்ட் லேடிஸுக்கு பார்த்தீங்கன்னா ஹேர் வந்து நிறைய ஃபால் ஆகும். அண்ட் ஆஃப்டர் டெலிவரி பார்த்தீங்கன்னா ஒன் ஆர் டூ மந்த்ஸில் சில பேருக்கு வந்து ரீக்ரோத் ஆகிடும், சில பேருக்கு அப்படியே தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நிறையா ரீசன்ஸ் வந்து இருக்குது. அண்டு ஸோ இந்த வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நான் இந்த ஹேர் ஃபாலை ரெடியூஸ் பண்ணுறதுக்கு, ஹேர் க்ரோ ஆகுறதுக்கு ஒரு வாட்டர் ஆர் ஒரு ஸ்ப்ரே ரெடி பண்ணலான்னு இருக்கேன். ஸோ அதுதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் அந்த ஹேர் ஸ்ப்ரேயை வந்து ஒரு ஹேர் க்ரோத் வாட்டரை வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ண போகிறோம் அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அண்ட் அதை நீங்கள் ஆயிலாக கூட ப்ரிப்பேர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளோ அந்த மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து ஆயிலாக ப்ரிப்பேர் பண்ணி யூஸ் பண்ணிக்கிறதுல அவ்வளோவா கம்ஃபர்டபுளாக நான் ஃபீல் பண்ணலை. ஸோ அதனால் நான் வந்து ஜஸ்ட் வாட்டராக வந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். ஸோ அதை வந்து ஸ்ப்ரே பண்ணால் போதும் இல்லையா? ஸோ அதனால் வாட்டராக நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணலான்னு இருக்கேன். உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளோ அந்த மாதிரி நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். அண்டு இதை பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு சிக்ஸ் மந்த்ஸுக்கு முன்னாடி வந்து நான் ஆல்ரெடி இதை வந்து ட்ரை பண்ணியிருந்தேன். ஸோ அது நான் வந்து ஷாப்பில் இருந்தே நான் வந்து நான் வந்து ரெடிமேடாகவே வாங்கிக்கிட்டேன். வாங்கி நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன் ஒரு ஒன் மந்த். அண்டு ஸோ அந்த ஒன் மந்த்லேயே எனக்கு கொஞ்சம் ரிசல்ட்ஸ் வந்து விசிபிளாக தெரிய ஆரம்பிச்சு. அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு ஆர்டர் பண்ணி வாங்குறது கொஞ்சம் கஷ்டமாக ஃபீல் ஆச்சு. ஸோ அதனால் நான் அதுக்கப்புறம் ஆர்டர் பண்ணலை, ஸோ ட்ராப் பண்ணிக்கிட்டேன். ஸோ எந்த ஒரு விஷயமும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ப்ராப்பராக அண்டு கண்டினியூஸாக two or three months use பண்ணால் மட்டும்தான் நமக்கு வந்து ரிசல்ட் ஃபீல் ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒரு எக்ஸசைஸாக இருந்தாலும் எதுனாலுமே நம்ம ரெகுலராக பண்ணால் தான் நமக்கு வந்து பெனிஃபிட் கொடுக்கும். அது மாதிரி தான். ஸோ நான் ட்ராப் பண்ணேன். அதுக்கப்புறம் எனக்கு கொஞ்சம் ஹேர் ஃபால் இருந்துச்சு. அண்ட் எனக்கு பார்த்தீங்கன்னா லென்த்தியாக ஹேர் வச்சுக்க பிடிக்காது. ஸோ அதனால தான் நான் ஷார்ட்டாக ஹேர் வச்சுக்கிறேன். பட் இருந்தாலுமே ஹேர் திக்காக இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன். ஸோ அதனால தான் இப்போ நான் இந்த வாட்டரை ட்ரை பண்ணலான்னு இருக்கிறேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஹேர் க்ரோத் ஆயில் ஆர் இந்த ஹேர் க்ரோத் வாட்டர் வந்து உங்கள் நிறைய பேருக்கு கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ லாஸ்ட்டு சிக்ஸ் மந்த்ஸாக பார்த்தீங்கன்னா இதுதான் இன்ஸ்டாகிராம், யூடியூப் இதில் எல்லாம் ரொம்ப வைரலாக போயிட்டுருக்கக்கூடிய ஒன்று தான். அண்டு ஸோ உங்களுக்கு ஞாபகம் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். அண்டு ஆமாம், rosemary hair growth water and oil அதுதான். அண்ட் ஆல்ப் குட்னஸ் வந்து ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ நான் அதை தான் வந்து அட் ஃபஸ்ட் வந்து வாங்கி யூஸ் பண்ணேன், ஆல்ப் குட்னஸோட rosemary hair growth oil, sorry water. So அதுதான் யூஸ் பண்ணேன். அண்ட் எனக்கு வந்து பிடிச்சிருந்து. பட் அப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு ஆர்டர் பண்ணி வாங்குறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருந்துச்சு. ஸோ நான் வந்து டைரெக்டாக வந்து ரோஸ்மேரியே வந்து ஆர்டர் பண்ணி வாங்கினேன். அண்ட் இப்போ நம்ம அந்த ரோஸ்மேரியை யூஸ் பண்ணி எப்படி நம்ம வந்து ரோஸ்மேரி வாட்டர் ரெடி பண்ணுறது அண்ட் எப்படி அதை வந்து யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அண்ட் இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கம்ப்ளீட்டாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும், எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஐடியா உங்களுக்கு கிடைக்கும். அண்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து அதுக்கு என்னென்ன ப்ராடக்ட்ஸ் நமக்கு வேணும், எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டே ரெண்டு ப்ராடக்ட் தான் தேவைப்படுது. ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ரோஸ்மேரி ரோஸ்மேரி லீவ்ஸ். அண்டு இதை பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் அவைலபிளாக இருக்குது. அண்ட் ஆஃப்லைன்லேயே உங்களுக்கு வந்து வாங்குறதுக்கு கிடைக்கும். அண்ட் லீவ்ஸை பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு ட்ரை பண்ணி பேக் பண்ணி வச்சுருக்காங்க. அண்ட் இந்த ரோஸ்மேரி பார்த்தீங்கன்னா ஹேர் க்ரோத்தை வந்து ரொம்ப ஸ்டிமுலேட் பண்ணும். நம்மளோட ஸ்கேல்பில் நம்ம அப்ளை பண்ணணும். அண்ட் இது வந்து ஹேர் ஃபாலிகுலர்ஸ் வந்து ஸ்டிமுலேட் பண்ணி ஹேர் க்ரோத் வந்து இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுது. அண்டு ஸ்டிமுலேட் பண்ணும் ஹேர் க்ரோத்தை. அண்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப திக்கன் பண்ணுது, பூஸ்ட் பண்ணுது, பிளட் சர்க்குலேஷன் வந்து அதிகமாக்கும். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இதில் இருக்குது இந்த ரோஸ்மேரியில். ஸோ ரோஸ்மேரி வந்து ஒரு நல்ல ஹர்ப்னு சொல்லலாம். ஸோ உங்களுக்கு வந்து ரோஸ்மேரி லீவ்ஸ் வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடச்சா நீங்கள் அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் ரோஸ்மேரி லீவ்ஸ் கூட பார்த்தீங்கன்னா புதினா வந்து மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணுவாங்க, இல்லை க்ளோவ்ஸ் யூஸ் பண்ணுவாங்க மிக்ஸ் பண்ணி. ஸோ உங்களுக்கு எது வந்து புதினா இருந்துன்னா நீங்கள் புதினா மின்ட் எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் வந்து க்ளோஸ் இருந்துச்சுன்னா க்ளோஸ் எடு க்ளோஸ் எடுக்கலாம். உங்களுக்கு எது இருக்கோ அதை நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து சிம்பிளி வந்து இதை மட்டும்தான் யூஸ் பண்ணுவேன். ஸோ இதை மட்டும்தான் யூஸ் பண்ணலாம், யூஸ் பண்ணி வாட்டர் நம்ம எடுத்து அதை வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்னு இருக்கிறேன். அண்ட் நெக்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ப்ரே பாட்டில். ஸோ நான் ஒரு ஸ்ப்ரே பாட்டில் வாங்கியிருக்கேன். அண்டு இந்த ஸ்ப்ரே பாட்டில் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வாட்டரை ரெடி பண்ணதுக்கு அப்புறமா இந்த ஸ்ப்ரே பாட்டில் நம்ம ஸ்டோர் பண்ணி இதை வந்து நம்ம வந்து இந்த மாதிரி அழகாக வந்து நம்மளோட ஹேரில் வந்து ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். ஸ்கேல்ப்லாம் ஸ்ப்ரே பண்ணி நம்ம வந்து அழகாக வந்து மசாஜ் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு தான் இந்த ஸ்ப்ரே பாட்டில். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ ரோஸ்மேரி வாட்டர் வந்து எப்படி பண்ணலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்காக நான் பார்த்தீங்கன்னா ஒரு பேன் எடுத்திருக்கேன். அண்டு இந்த பேனில் தான் நம்ம இப்போது ரோஸ்மேரி வாட்டர் வந்து ரெடி பண்ண போகிறோம். அண்ட் எப்படி ரெடி பண்ண போகிறோம் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். ஸோ இந்த பேனில் பார்த்தீங்கன்னா நம்மளோட ரோஸ்மேரி லீவ்ஸை நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து போட்டுக்கணும். ஸோ நான் கட் பண்ணுறேன், கவரை கட் பண்ணி ரிமூவ் பண்ணுறேன்.
அண்ட் ரிமூவ் பண்ணதுமே பார்த்தீங்கன்னா நல்ல வாசனையாக இருக்குது. ஸோ ரொம்பவே நல்லா இருக்குது, ஸ்மெல் ஃப்ராக்ரன்ஸ் ரொம்ப நல்லா இருக்குது. அண்ட் இதில் பார்த்தீங்கன்னா இப்போது தெரியுதா? ஸோ ரெண்டு ஸ்பூன் ரோஸ்மேரி லீவ்ஸ் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஜஸ்ட்டு டூ ஸ்பூன்ஸ் தான். ஸோ ஃபுல்லாக எடுக்கல, செகண்ட் ஸ்பூன் அதுதான் கொஞ்சம் கூட எடுத்திருக்கேன். ஸோ ரெண்டு ஸ்பூன் ரோஸ்மேரி லீவ்ஸ் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். அண்ட் இது கூட ரெண்டு ஸ்பூன் ரோஸ்மேரி லீவ்ஸ் எடுத்ததுனால நான் வந்து டூ கிளாஸ் ஆஃப் வாட்டர் வந்து ஆட் பண்ண போகிறேன். ஸோ டூ கிளாஸ்ன்னு பார்த்தீங்கன்னா குட்டி கிளாஸில் தான் எடுத்து எடு நான் வாட்டர் ஆட் பண்ண போகிறேன். ஸோ அதனால் ஃபோர் கிளாஸாக வந்து ஆட் பண்ணலான்னு இருக்கேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா வாட்டர் ஆட் பண்ணியாச்சு. ஸோ பாருங்கள், தெரியுதா? ஸோ வாட்டர் ஆட் பண்ணியாச்சு. அண்டு நான் பார்த்தீங்கன்னா இந்த குட்டி கிளாஸில் தான் வாட்டர் ஆட் பண்ணேன். ஸோ ஃபோர் கிளாஸஸ், இதில் ஃபோர் கிளாஸஸ் ஆஃப் வாட்டர் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து பெரிய கிளாஸை யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா டூ டு த்ரீ கிளாஸஸ் வரைக்கும் யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி குட்டி கிளாஸ்னால் ஃபோர் டு ஃபைவ் கிளாஸஸ் வரைக்கும் யூஸ் பண்ணலாம். அண்டு இதை இப்போ பார்த்தீங்கன்னா பாயில் பண்ணி எடுக்கணும். ஸோ இதை நம்ம இப்போ வந்து பாயில் பண்ண போகிறோம்.
இதை இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பாயில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அண்ட் ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வரைக்கும் நம்ம நல்லா பாயில் பண்ணணும். நல்லா பாயில் பண்ணால் தான் இது வந்து எஃபெக்டிவாக இருக்கும். அண்டு இந்த ரோஸ்மேரியில் பார்த்தீங்கன்னா நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது, நிறைய எஃபெக்ட்ஸ் இருக்குது. நமக்கு வந்து ஹேர் வந்து ரீக்ரோத் ஆகுறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும், ஹேர் ஃபாலை வந்து ரெடியூஸ் பண்ணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டேண்ட்ரஃபுக்கு வந்து ஒரு பெஸ்ட்டு ட்ரீட்மெண்ட்டாக இருக்குது இது. அண்டு நம்மளோட ஸ்கேல்பில் ஏதாவது இஷ்யூஸ் இருந்தால் அதை கிளியர் பண்ணும். ஏதாவது நமக்கு தலையில் பார்த்திங்கன்னா ஏதாவது இன்ஃபெக்ஷன் இந்த மாதிரியெல்லாம் இருந்தாலுமே இது வந்து அதை வந்து ரெடியூஸ் பண்ணுது. அண்டு நெக்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது நம்மளோட ஹேர் க்ரோத்தை ஸ்டிமுலேட் பண்ணுது. அண்டு இன்னொரு விஷயம் என்னென்னா நம்மளோட பிளட் வந்து நல்ல பிளட்டுக்கு நல்ல ஒரு சர்க்குலேஷன் கொடுக்குது. ஸோ இதை வந்து நம்ம கிட்டத்தட்ட ten to fifteen minute five fifteen minutes வரைக்கும் நல்லா வந்து நம்ம பாயில் பண்ண விட்டுறணும். அண்டு லோ ஃப்ளேமில் வந்து வச்சு நம்ம வந்து பாயில் பண்ணிக்கணும். அண்ட் மீடியம் ஆர் லோயில். அண்ட் அது பாட்டுக்கு பாயில் ஆயிரும். பாயில் ஆகி அதோட கலர் வந்து ஓரளவு சேஞ்ச் ஆயிரும். அண்ட் நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அண்ட் இது கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மின்ட்டு, அதாவது புதினா கிடச்சா அதை நீங்கள் வந்து இது கூடாலே போட்டுக்கலாம். அதுவும் ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். அண்டு புதினா இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து க்ளோவ் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இதோட கலர் வந்து சேஞ்ச் ஆகுறத உங்களால் நல்லா பார்க்க முடியும் உங்களால். அண்ட் வந்து க்ளவ் கூட வேணும்னாலும் நீங்கள் இது யூஸ் பண்ணிக்கலாம். அதுவும் ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். ஸோ உங்களுக்கு எதுவுமே வேண்டாம் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் நீங்கள் ஆயிலாக கூட ரெடி பண்ணலாம். ஸோ ஆயிலாக ரெடி பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஆயிலை ஹீட் பண்ணி அதில் இதை வந்து நீங்கள் போட்டு இந்த மாதிரி வந்து பாயில் பண்ணி எடுத்துக்கணும் ஆயிலை. ஸோ அந்த மாதிரி எனக்கு வந்து ஆயில் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் கிடையாது. வாட்டர்னால் நமக்கு சும்மா யூஸ் பண்ணலாம் இல்லையா? ஸோ அதனால தான் நான் வந்து வாட்டராக வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு வந்து எது கம்ஃபர்டபுளோ நீங்கள் அதை அப்படி வந்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி எடுங்க. உங்களுக்கு ஆயில்னால் ஆயில், வாட்டர்னால் வாட்டர், எதுவோ அதை நீங்கள் வந்து பண்ணி எடுத்துக்கலாம்.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட ரோஸ்மேரி வாட்டர் வந்து ரெடி ஆயிடுச்சு, அழகாக ரெடி ஆயிடுச்சு. அண்டு வந்து நான் வந்து அதை வந்து நல்லா கூல் பண்ணி எடுத்திருக்கேன், ஆற வச்சு எடுத்திருக்கேன். அண்ட் அதை இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த கிளாஸில் வந்து ஃபில்டர் பண்ணி எடுக்க போகிறோம். ஸோ இப்போ நம்ம ஃபில்டர் பண்ணி எடுக்கலாம் அதை. ஸோ ஃபில்டர் பண்ணி எடுப்போம். ஸோ இந்த கிளாஸில் தான் ஃபில்டர் பண்ணி எடுக்க போகிறோம் பாருங்கள். அண்டு ஃபில்டர் பண்ணும்போது அதோட கலரை பாருங்கள் நீங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள். பார்க்குறதுக்கு ஒரு ஜூஸ் மாதிரியே இருக்குது. ஸோ நம்ம வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்தாச்சு. பாருங்கள்,
Mommy, mommy, what is this?
Rosemary water baby.
That's leaking. That's water.
என்னோட குட்டி பாப்பா என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அண்ட் இதை நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்மளோட ஸ்ப்ரே பாட்டிலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறோம். ஸோ நம்மளோட ஸ்ப்ரே பாட்டில் இருக்குது. ஸ்ப்ரே பாட்டிலில் நம்ம அழகாக சிந்தாமல், அண்ட் ஸ்டில் எனக்கு வந்து கீழே வந்து கலையுது, நம்ம வந்து கீழே போகாமல் அழகாக நம்மளோட ஸ்ப்ரே பாட்டிலை எடுக்கணும். ஸோ ஸ்ப்ரே பாட்டில் எடுத்தாச்சு பாருங்கள். ஸோ ஸ்ப்ரே பாட்டிலில் எடுத்தாச்சு நம்ம. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நம்மளோட ரோஸ்மேரி ஹேர் க்ரோத் வாட்டரை வந்து ரெடி பண்ணி எடுத்தாச்சு. அண்டு பாருங்கள், நான் வந்து ஸ்ப்ரே பாட்டிலில் நான் வந்து எடுத்திருக்கேன். அண்டு நம்ம வந்து நம்மளோட நம்மளோட ஹேருக்கு யூஸ் பண்ணிக்கிட்டு ரிமைனிங்கை பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளாடி ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். ஸோ சிக்ஸ் டேஸ் வரைக்கும் இதை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வேணும்னா அந்த நம்ம வந்து திரும்ப ஃப்ரெஷ்ஷாக ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். அண்ட் அந்த பேக்கெட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கும். ஸோ நான் ஜஸ்ட் டூ ஸ்பூன்ஸ் தான் எடுத்திருக்கேன். ஸோ திரும்ப வேணும்னா நம்ம வந்து அதிலேருந்து எடுத்து எகைன் இதே மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம இதை வந்து எடுத்து நம்மளோட ஸ்கேல்பில் நம்ம அழகாக எப்படி ஸ்ப்ரே பண்ணி மசாஜ் பண்ணி விட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்மளோட ஹேர் ஃபுல்லாக நம்மளோட ஹெட்டில் எல்லாம் நம்ம வந்து அழகாக ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். ஸோ ஜஸ்ட்டு சிம்பிள் தான், ஃபுல்லாக வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கலாம். நமக்கு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. ஸ்ப்ரே பண்ணதுக்கப்புறமா ட்ரை ஆனதுக்கப்புறம் வேணும்னா நீங்கள் வந்து ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம், இல்லை நீங்கள் அப்படியே விட்டால் கூட ஓகே தான். அண்ட் இப்போ என்னோடய பேக்ரவுண்டை நீங்கள் பாருங்கள், என்னோடய குட்டி பாப்பா என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு நீங்களே பாருங்கள். ஸோ நான் வந்து வாஷ் பண்ணுறதுக்கு பிளேட்ஸ் எல்லாம் வாஷ் பண்ணுறதுக்கு தூக்கி போட்டிருக்கேன். என்னோடய குட்டி பாப்பா பார்த்தீங்கன்னா பாருங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்ட்டு. அவங்க எனக்கு ஹெல்ப் பண்ணுறேங்கிற பேரில் என்ன பண்ணுறாங்கன்னு பாருங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நெக்ஸ்ட் வீடியோ என்ன அப்லோட் பண்ணணும் அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்துச்சுன்னா அதை வந்து கமெண்டில் சொல்லுங்கள். அண்ட் இந்த வாட்ச் பற்றி நீங்கள் லாஸ்ட் வீடியோவில் கேட்டிருந்தீங்க, வாட்சோட வீடியோ போட முடியுமா அண்ட் வாட்ச் எங்கே வாங்குறீங்க அது. ஸோ முடிஞ்சால் வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவாக வந்து இதை வந்து அப்லோட் பண்ணுறேன். அண்டு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.